டெல்லிக்கு சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று காலை பதினோரு மணியளவில் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்த பிறகு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர், பிரதமருடனான சந்திப்பு இனிய சந்திப்பாக அமைந்தது. மகிழ்ச்சியான சந்திப்பை பயனுள்ளதாக மாற்ற வேண்டியது பிரதமர் மோடியிடம்தான் உள்ளது என்றார். டெல்லியில் பிரதமர் மோடியை சந்தித்த பிறகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது செந்தில் பாலாஜி ஜாமீன் விடுதலை குறித்து எழுப்பிய கேள்விக்கு செந்தில் பாலாஜி தன் மீதான வழக்குகளை சட்டப்படி சந்தித்து விடுதலை பெறுவார் என்றார். போதைப்பொருள் கடத்தல் விற்பனை தொடர்ந்தால் தமிழக இளைஞர்கள் மட்டுமல்ல, இந்தியாவின் எதிர்காலமே பாழாகும் என்பதை நினைவில் நிறுத்தி போதைப்பொருள் கடத்தல் குற்றவாளிகள் மீது சம்பந்தப்பட்ட மத்திய மாநில காவல்துறை அதிகாரிகள் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மைசூரு நகர்ப்புற மேம்பாட்டு ஆணையத்தில் கர்நாடக முதல்வர் சித்தராமையாவின் மனைவிக்கு முறைகேடாக வீட்டு மனைகளை ஒதுக்கியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்நிலையில் மூன்று பேர் அளித்த புகாரின் பேரில் நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி சித்தராமையாவுக்கு எதிராக மைசூரு லோக் ஆயுக்தா போலீசார் வழக்கு பதிவு செய்து உள்ளனர். ஜெகன்மோகன் ரெட்டி ஏழுமலையான் கோவிலில் நாளை தரிசனம் செய்ய உள்ளதாக தெரிவித்தார். இந்நிலையில் திருப்பதி லட்டு விவகாரத்தை தொடர்ந்து ஜெகன்மோகன் ரெட்டி திருப்பதி மலைக்கு வருவதை தடுக்க ஆயிரக்கணக்கான இந்து அமைப்பை சேர்ந்தவர்கள் அலிபிரி சோதனை சாவடியில் குவிந்து வருகின்றனர். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா நிரந்தர உறுப்பினர் ஆவதற்கு பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனும் ஆதரவு தெரிவித்தனர். இந்த நிலையில் ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவை நிரந்தர உறுப்பினராக இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் ஆதரித்தார். ஹிஸ்புல்லா இஸ்ரேல் மீது ஏவுகணை வீசி தாக்குதல் நடத்தியது. மூன்று நாட்களாக பரஸ்பர தாக்குதலில் ஈடுபட்டு வரும் நிலையில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல் நடத்துமாறு ஈரானை வலியுறுத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் தற்போது அதற்கான நேரம் இல்லை என இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த ஈரான் மறுத்துவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. செஸ் ஒலிம்பியாட்டில் தங்கம் வென்று சாதித்த குகேஷ், பிரக்ஞானந்தா, வைஷாலி மற்றும் ஸ்ரீநாத், அர்ஜுன் கல்யாண் ஆகிய ஐந்து கிராண்ட் மாஸ்டர்களுக்கும் வேலம்மாள் நெக்சஸ் சார்பில் சென்னை நொளம்பூரில் உள்ள வேலம்மாள் மண்டபத்தில் இன்று பாராட்டு விழா நடத்தப்பட்டது. அப்போது செஸ் கிராண்ட் மாஸ்டர்கள் ஐந்து பேருக்கும் நாற்பது லட்சம் ஊக்கத்தொகை வழங்கி கௌரவிக்கப்பட்டது.